அண்மை செய்திகளை பார்த்து வருகின்றோம். யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது தவறு, சென்னை உயர் நீதிமன்றம் கூறுகிறது. சவுக்கு சங்கரின் தாயார் கமலா தொடர்ந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணையில் உயர்நீதிமன்றம் கருத்து. அவதூறு கருத்துக்களை தடுக்கக்கூடிய வகையிலேயே குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதாக காவல்துறை தகவல். சவுக்கு சங்கரின் பேச்சுக்கு தண்டனை பெற்றுத்தரலாம், ஆனால் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுவது தவறு என்று நீதிமன்றம் கூறுகிறது. இவற்றை அண்மை செய்திகளாக பார்த்து வருகின்றீர்கள். யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது தவறு, சென்னை உயர் நீதிமன்றம். சவுக்கு சங்கரின் தாய் கமலா தொடர்ந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணையில் உயர் நீதிமன்றம் கருத்து. யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது தவறு என்று கூறுகிறது சென்னை உயர் நீதிமன்றம். சவுக்கு சங்கரின் தாயார் கமலா தொடர்ந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணையில் உயர் நீதிமன்றம் கருத்து. அவதூறு கருத்துக்களை தடுக்கக்கூடிய வகையிலேயே குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதாக காவல்துறை தகவல். சவுக்கு சங்கரின் பேச்சுக்கு தண்டனை பெற்றுத்தரலாம், ஆனால் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டது தவறு என்கிறது நீதிமன்றம். பெண் காவலாளர்களை அவதூறாக பேசினார் என்று கூறி அவரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது காவல்துறை. ஆனால் நீதிமன்றமோ அவ்வாறு குண்டர் சட்டத்தில் அடைத்தது தவறு என்கிறது. இன்று நீதிமன்றத்தில் இருதரப்பின் வாதங்களையும் கேட்ட பின்பு நீதிபதிகள் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி நியூஸ் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.